rishabham. இந்த வாரம் வீட்டிலும் வெளியிலும் சிறிய விஷயங்களில் நிதானமாக அமைதியாக இருப்பது நல்லது. வேலையில் உங்களை தடம் புரளச் செய்ய முயற்சிக்கும் சில சக ஊழியர்களை நீங்கள் சந்திக்க நேரலாம். உங்களுடைய மனதுக்கு பிடிக்காத சூழ்நிலைகளிலும் நீங்கள் இருக்கலாம். ஏன் பயணங்களை கூட மேற்கொள்ள நேரிடலாம். இது உங்கள் நேரத்தையும் பணத்தையும் விரயம் செய்யக்கூடும். வாரத்தின் நடுப்பகுதியில் வீட்டிலுள்ள விஷயங்களை சரி செய்ய நீங்கள் அதிக செலவு செய்யலாம். இது உங்கள் வரவு செலவு திட்டத்தில் குழப்பங்களை கொண்டு வரும். வாரத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் செலவுகளை நீங்கள் கவனிக்க வேண்டும். காதல் விஷயங்கள் என்று வரும்போது விஷயங்கள் சற்று கடினமாக இருக்கக்கூடும். தவறான புரிதல் காரணமாக உங்களுக்கும் உங்கள் காதல் துணைக்கும் இடையே பிணக்குகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆனால் ஒரு பெண் தோழியின் உதவியுடன் நீங்கள் அதை சரி செய்யலாம். வார இறுதிக்குள் உங்கள் உறவு மீண்டும் காதல் பாதையில் பயணிக்க துவங்கும். உங்கள் வாழ்க்கை துணை நலனை எண்ணியும் நீங்கள் கவலைப்படலாம்.